திருச்சிற்றம்பலம். ஹர நம பார்வதி பதே. ஹர மகாதேவா. திருச்சிற்றம்பலம். ஐந்தெழுத்து பதிகம் பற்றிய சிந்தனையில இருக்கிறோம் நம்ம இப்ப. இன்றைய தினம் மூன்றாவது பாடல் தொடர்ந்து நம்ம சிந்திக்கிறோம். ஊனில் உயிர்ப்பை ஒடுக்கி என்று தொடங்குகின்ற பாடல். இந்த ஐந்தெழுத்து பதிகத்துக்கு உள்ள ஒரு அருமை உள் உணர்விலே நமக்கு நின்று அங்க மேலான ஒரு பேரின்பத்தை அருளுவது. அப்படி அந்த பேரின்பம் அருளுவதுங்கிறதுக்கு இன்னொரு பக்கம் நமக்கு அது எப்படி தெரிய வருது அப்படின்னா, இந்த உலகத்து இடர் எதுவுமே நமக்கு இருக்காது. அந்த இடர் அத்தனையையும் நீக்கிவிடும். வினையினால் வருகின்ற இடர் அத்தனையையும் நீக்குவதுங்கிறது இந்த இடத்துல ஒரு பெரிய விஷயம். அப்ப இடர்கள் அனைத்தையும் நீக்குவது இந்த ஐந்தெழுத்து பதிகம் அப்படின்னு நம்ம ஒரு பக்கம் பார்க்கின்ற பொழுதே நமக்கு அந்த அவ்வளவு ஒரு அதனுடைய அருமை புரிய வருகிறது. இந்த ஐந்தெழுத்து பதிகத்தை நாம் மீண்டும் மீண்டும் சொல்ல வேண்டும் என்ற அந்த எண்ணமும் வரும். இது ஊன்னா உடம்பு. இந்த உடம்புல உயிர்ப்பு அப்படின்னு சொன்னா காற்று, மூச்சு காற்று. ஊன்ல உயிர்ப்ப ஒடுக்கி அப்படின்னா நம்ம இந்த மூச்சு காற்றை ஒடுக்கி பிராணாயாமம் எல்லாம் பண்றோம் இல்லையா, அதுதான். அப்ப அந்த மாதிரி செய்யறப்ப உள்ளுக்குள்ள ஒரு சுடர் நமக்கு அங்க தெரிய வரும், ஒளி. அப்ப அந்த உயிர்ப்ப அடக்கி அந்த சக்தியை உள்ளுக்குள்ள ஒடுக்கி புருவ நடுவுல அதனை கொஞ்சம் கொஞ்சமாக மேலேற்றி கொண்டு போகின்ற போது அங்க அந்த புருவ நடுவிலே ஒரு ஒளியானது நமக்கு கிடைக்கும். அததான் ஞான விளக்கு அப்படின்னு சொல்றது. அந்த ஞான விளக்க அங்க ஏற்றி நிற்பார்கள். இது பல நாள் அவர்கள் அந்த பயிற்சியினால் வருவது. அப்ப அந்த குண்டலினி சக்தியை அந்த மூலாதாரத்திலிருந்து எழுப்பி அவர்கள் காலால் எழுப்பி கருத்தறிவித்தேன்னு நம்ம ஔவையார் சொன்னது போல இவ்வாறு காற்றை ஒடுக்கிதான் அந்த விளக்கினை புருவ நடுவிலே ஏற்றுவார்கள். இப்படி ஏற்றப்படுகின்ற இந்த ஞான விளக்கு, இப்ப அந்த ஞான விளக்கு இவ்வளவு அருமை உடையத இந்த ஐந்து எழுத்தானது, இந்த பதிகமானது, மீண்டும் மீண்டும் நாம் உச்சரிக்கின்ற இந்த ஐந்தெழுத்து மந்திரமானது அவ்வளவு விரைவாக நமக்கு அதனை ஏற்றுவதற்கு துணை செய்கின்றது. அதான் இந்த இடத்துல ஞானசம்பந்த பெருமான் சொல்றார். Anjeluthu மந்திரம் இருக்கின்ற பொழுது இந்த ஞான விளக்குங்கிறது அவ்வளவு எளிதாக ஏற்றப்படுகின்ற தன்மையை சொல்ற. அப்படி அந்த ஏற்றப்பட்டது மட்டுமல்ல, அந்த புருவ நடுவிலே இருக்கின்ற அந்த ஞான விளக்கானது இப்பொழுது அமுதத்தை பொழிகின்றது.
அப்ப நன்புலத்து ஏனை வழி திறந்து, அப்ப அந்த அங்க அந்த அமுதம் பொழிகிறது. அது வழி அந்த அமுதமானது அங்கே ஒரு பேரின்ப அனுபவமாக அவர்களுக்கு கிட்டும். அதைத்தான் இங்கே நன்புலத்து ஏனை வழி திறந்து நிற்கின்ற அந்த தன்மையை இந்த ஐந்தெழுத்தை ஏத்துபவர்களுக்கே கிடைக்கும். ஐந்தெழுத்தை சொல்லி போற்றுபவர்கள் பெறுவார்கள். அவர்களுடைய இடர்கள் அத்தனையும் இங்கே நீங்கிவிடும் என்ற வகையில இடரான கெடுப்பன என்ற அந்த கருத்தை இந்த பாடலிலே நமக்கு அழகாகவே சொல்லி தந்திருக்கின்றார். ஊனில் உயிர்ப்பை ஒடுக்கி ஒன்சுடர் ஞான விளக்கேனை ஏற்றி நன்புலத்து ஏனை வழி திறந்து ஏத்துவார்க்கு இடரான கெடுப்பன அஞ்செழுத்துமே. இப்படி அருமையோடு அமைந்திருக்கின்ற பதிகம். அந்த அடுத்த பாடலிலே நம்முடைய எண்ணங்களை அது எவ்வளவு சீர்மைப்படுத்துகின்றது என்பதையும் காட்டுகிறது. நான்காவது பாடல். இந்த நான்காவது பாடல்ல ஞானசம்பந்த பெருமான் நம்மளுடைய அல்லலை எல்லாம் நீக்குவது இந்த அஞ்செழுத்து. அல்லல்லாம் துன்பம், இந்த துன்பத்தை எல்லாம் நீக்குவது அஞ்செழுத்து. அது எப்படிப்பட்ட துன்பம்? யம தூதர்கள் எல்லாம் வந்து நின்னாங்கன்னா எப்படி இருக்கும்? அப்படிப்பட்ட துன்பம் வந்தாலும் அதையெல்லாம் நீக்கும்னா மற்ற துன்பங்கள் எல்லாம் ஒரு பொருட்டே அல்ல. ஆக இப்ப நம்ம கிட்ட இருக்கிற அறியாமையை நீக்குவது செல்லல் கெட சிவமுக்தி காட்டுவன் வார்த்தை சொல்ற. செல்லல் அப்படின்னு சொன்னா அறியாமை. அந்த அறியாமையை நீக்கி அது கெடும்படியாக நல்ல முக்தியை காட்டுகின்றது. அத நல்லவர் தீயர் எனாது, இவங்க நல்லவங்களா இவங்க கெட்டவங்களா அப்படிங்கறதெல்லாம் இல்ல. யாரே ஆனாலும் இந்த ஐந்தெழுத்தை விரும்பி சொல்லுபவர்களானால் அவர்களுடைய எண்ணம் சீர்மைப்பட்டுவிடும். அவர்கள் நல்ல எண்ணத்தை உடையவர்களாகத்தான் இருப்பார்கள். அவர்களுடைய செயலை பற்றி ஒன்றும் பிரச்சனை இல்லை. அவர்களுடைய எண்ணம் நல்ல எண்ணம். அந்த எண்ணத்தினுடைய சிறப்பை தான் இந்த இடத்துல சொல்றார். நல்லவர் தீயர் எனாது யார் யார் விரும்பி இதை நச்சி நன்ன மீண்டும் மீண்டும் சொல்லுதல் தான் நச்சுதல். அத ஐந்தெழுத்து பதிகத்தை நாம் மீண்டும் மீண்டும் சொல்ல வேண்டும், கேட்க வேண்டும் அப்படிங்கறது இங்க நமக்கு ஒரு உணர்த்தப்படுகின்றது. நச்சினரினுடைய அறியாமையை நீக்கி சிவமுக்தியை காட்டுவது இந்த அஞ்செழுத்து. கொல்லுவதற்காக நமனுடைய தூதர்கள் எல்லாம் வந்தாலும் இல்லையா, யம தூதர்கள் நமன் தமர் கொண்டு போகின்ற போது அல்லல் கெடுப்பன என்று இந்த இடத்துல அப்ப ஏற்படக்கூடிய துன்பத்தை எல்லாம் நீக்கி எம்பெருமானுடைய திருவடி நமக்கு அங்கே காட்சிப்பட்டுவிடும் என்பதை அழகாக இந்த பாடலானது நமக்கு உணர்த்துகின்றது. நல்லவர் தீயரெனாது நச்சினர் செல்லல் கெட சிவமுக்தி காட்டுவ கொல்ல நமன் தமர் கொண்டு போமிடத்து அல்லல் கெடுப்பன அஞ்செழுத்துமே. இப்படி அமைந்திருக்கிற இந்த அஞ்செழுத்து பதிகத்தை நாளும் நாம் ஓதி கேட்டு இன்புறுவோம். திருச்சிற்றம்பலம்.